ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா சூப்பரான ஒரு பாரம்பரிய ஹோட்டலுக்கு தான் நம்ம போக போகிறோம். இது பார்த்திங்கன்னா திருவானைக்காவல் கோபுரம் இருக்குது பாருங்கள், கோவில் என்ட்ரன்ஸு. அதுலேருந்து நடக்கிற தூரத்தில் தான் இந்த ஒரு ஹோட்டல் இருக்குது. வாங்க நம்மளும் போய் பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லலாம் அப்படின்ட்டு. ஏற்கனவே நாம் பாரம்பரியமாக இங்கே சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் இன்றைக்கி எப்படி இருக்குது டேஸ்ட்டு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. இது வந்து கோவில்லேருந்து வர்ற டூரிஸ்ட் நிறைய பேர் பார்த்திங்கன்னா தவறாமல் இந்த பாரம்பரிய ஹோட்டலுக்கு கண்டிப்பாக வந்து சாப்பிட்றாங்க. நீங்களும் வேறு ஊர்லேருந்து வந்தீங்கன்னா இங்கே வந்து பாரம்பரியமான ஒரு உணவு கிடைக்குது அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. இது வந்து திருவானைக்கோவில் அந்த மிக அருகாமையில் தான் இது பார்த்தசாரதி ஹோட்டலுங்க. இந்த ஹோட்டலில் வந்து சாப்பிட்டு பாரு. நான் பார்த்திங்கன்னா இப்போ போய் ஹோட்டலுக்குள்ளார எப்படி இருக்குது, அந்த பாரம்பரியம் மாறாமலே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் சாப்பிட போனேன். இப்போ பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஸ்பெஷல் என்ன அப்படின்னா நெய் ரோஸ்ட்டுங்க. செம நெய் ரோஸ்ட்டு. வாங்க பார்க்கலாம். அங்கே பார்த்திங்கன்னா ஆர்டர் பண்ண உடனே நெய் ரோஸ்ட்டு, இது பேர் பார்த்திங்கன்னா சூப்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. சூப்பர் ரோஸ்ட் அப்படிங்கிறது தான் இதோட பேர். ஆனால் நெய் ரோஸ்ட்டு ரொம்பவே பேப்பர் மாதிரி சூப்பராக இருந்துச்சுங்க. இது வந்து பாரம்பரிய ஹோட்டல் ஆரம்பத்துலேருந்து இத்தனை வருஷங்களாக இங்கேயே இருக்குது. இது ஒரே டேஸ்ட்டில் எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு தான் எனக்கும் ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா அதே சாம்பார் சட்னி எல்லா வகைகளை விட இந்த சாம்பார் தாங்க அங்கே ஸ்பெஷல். எல்லோரும் இந்த சாம்பார் வந்து டேஸ்ட்டுக்காக தான் நிறைய மக்கள் அங்கே வந்து சாப்பிட்றாங்க. அங்கே உள்ளூரில் இருக்கவங்களும் சரி, டூரிஸ்ட்லேருந்து வரவங்களுக்கு கூட தெரியுது பாரம்பரிய ஹோட்டல் ஆரம்பத்துலேருந்து இந்த ஒரு டேஸ்ட்டு மாறாமல் இருக்குது. இது எனக்கு எப்படி தெரியும்னா, நானும் சின்ன பிள்ளையிலேருந்து இதே கடையில் நான் பாரம்பரியமாக சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு தான் சொல்லணும். இங்கே டூரிஸ்ட் ஜனங்க எல்லாமே பாருங்கள், பாரம்பரியமான இந்த ஹோட்டல் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சுத்தமாகவும் இருக்கும். உங்கள் பணிவாளர்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப பணிவாக சாப்பாடு கொடுக்கறதுலேருந்து அந்த வந்து எது கேட்டாலும் உடனே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இந்த சாம்பார் தான் இங்கே ஸ்பெஷல். அவ்வளோ அருமையான சாம்பார் ஸ்பெஷல்.
நானும் இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு வந்துட்டேன்.
நான் இன்றைக்கி சாப்பிட்டேன் செம்ம பாரம்பரிய உணவுங்கிற அந்த டேஸ்ட் அப்படியே இருக்குது.
அந்த பாரம்பரிய சாப்பாடோட சுவை அப்படியே மாறாமல் இங்கே இருக்குதுங்க.
நீங்களும் வந்து இங்கே சாப்பிட்டு பாருங்கள்.
நீங்களும் வந்து சாப்பிட்டு பாருங்கள்.
மறக்காமல் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அப்படியே மறக்காமல் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க.
Bye friends.